வணக்கம் to all my lovely people. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்க்கோ ஸ்நாக்குக்கோ இல்லை லஞ்ச் பாக்ஸில் கூட டெசர்ட்டாக வச்சு விட்றதுக்கு ஏற்ற மாதிரியான ரொம்ப ஒரு நல்ல டிஷ் தான் இந்த குழி பணியாரம். இதை எப்பயுமே நான் மாவு அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சு ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணிவிடுவேன். இன்றைக்கி அதை எப்படி பண்ணேன் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு மாவு அரைக்கிறதுக்கு ஒரு கப் பச்சரிசி, ஒரு கப் இட்லி அரிசி, கால் கப் உளுந்து, அது கூட இன்னொரு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா போட்டுக்கிட்டேன் வெந்தயம். இது எல்லாத்தையுமே ஊற வச்சு ஒரு ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்புறமா கிரைண்டரில் அரைச்சி அதுக்கப்புறமா அதை புளிக்க வச்சு இந்த மாதிரி ஐஸ்கிரீம் பதத்துக்கு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்குவேன். இப்போ நீங்கள் பார்த்த மாதிரி நாலு ஸ்கூப் அந்த மாவு எடுத்தேன். அதே நாலு ஸ்கூப்பில் வெல்லம் எடுத்து அதை தண்ணியில் போட்டு நல்லா காய்ச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுக்கப்புறமா வடிகட்டி எடுத்து இந்த காய்ச்சின வெல்லத்தை இந்த மாவில் அப்படியே ஊற்றணும். நீங்கள் சர்க்கரை கொஞ்சம் அதிகமாக வேணும்னா இன்னும் எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரொம்ப திகட்டாத அளவுக்கு கொஞ்சம் கரெக்டான அளவு தான் ஜாகரி போடுவேன். அதனால மாவும் ரொம்ப திக்காக இருந்ததுனால நான் அதே அளவுக்கு எடுத்து நான் கரைச்சிக்கிட்டேன். இது வந்து ஆப்ஷனல் தான், நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ நம்ம வீட்டில் எவ்வளோ சாப்பிடுவாங்களோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்க வேண்டியதான். இதை வந்து நல்லா தோசை மாவு பதத்துக்கு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா க மிக்ஸ் பண்ணி எடுத்துடணும். இப்போ மாவு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த மாவை நான் நேற்றே அரைச்சி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கொஞ்சம் மட்டும் எடுத்திருக்கேன். இது அப்படியே நான் லஞ்ச் பாக்ஸுக்கும் ஸ்வீட் வேணும்னு கேட்பாங்க எப்போயுமே லஞ்ச் பாக்ஸில், அதனால் அதுக்கும் வச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். இப்போ பணியார சட்டி எடுத்து அதில் வந்து நெய் ஊற்றிக்கலாம். இந்த ஒரு ஒரு ஹோல்லையுமே ஒரு கால் அளவுக்கு ஃபில் ஆகிற மாதிரி நெய் நான் தாராளமாகவே ஊற்றிட்டேன். இது கம்மியாக வேணும்னாலும் இது பண்ணிக்கலாம். ஆனால் இவ்வளோ நெய்யாவது ஊற்றினா தான் அந்த பணியாரம் நல்லா வெந்து அழகாக வரும். இப்போ மாவு எடுத்துகிட்டு இந்த ஹோல் ஃபில் ஆகிற அளவுக்கு அந்த மாவை தோசை மாவு பதத்துக்கு கரைச்சோம் இல்லையா, அதை உள்ளே ஊற்றிட்டேன் நான். இப்போ இந்த மாவை ஊற்றும் போது இந்த நெய் இந்த பணியாரக்கல் எல்லாமே கரெக்டான சூடில் இருக்கணும். முதல்ல பணியாரக்கல்லை சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நெய்யை ஊற்றி நெய் கொஞ்சம் நல்லாவே ஹீட் ஆகணும் மீடியம் ஃப்ளேமில். அதுக்கப்புறமா இந்த மாவை ஊற்றணும். அதே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். அப்போ தான் வந்து வெளியில் கருகாமல் வெளியிலையும் கரெக்டான கலரில் அதே மாதிரி முக்கால்வாசி அளவுக்கு வெந்தும் இருக்கும் உள்ளே. நான் எப்பயுமே மூடி போட்டு வேக வைக்க மாட்டேன். இந்த மாதிரி ஓப்பனில் தான் இருக்கும். என் பணியாரக்கல்லும் வந்து மூடியோடு வர்றது கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா வேக ஆரம்பிச்சிச்சு. கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறமா அந்த சைடெலாம் கொஞ்சம் கலர் மாறுறது நம்மளுக்கு நல்லா விசிபிளாக தெரியும். இப்படி ஆயிடுச்சா? அதே மாதிரி மேலே வந்து வேகாமல் கொஞ்சம் மாவு இருக்கும். அந்த டைமில் கார்னரில் பிடிச்சி திருப்பிட்டு திருப்பி நடுவில் குத்தி அதை கரெக்டாக வைக்கணும் சென்டரில். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே நான் கார்னரில் குத்திடுவேன். திருப்பி ஒரு தடவை நடுவில் குத்திட்டு வைக்கணும். இப்படி திருப்பும்போது மேலே உள்ள மாவு வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக வேகலை, அதனால அது கீழே கொட்டிடணும். கொட்டிட்டு நம்மளுக்கு அந்த ரவுண்ட் ஷேப்பு அழகாக கிடைக்கும். ஸோ இப்படி இதே மாதிரி எல்லாத்தையும் திருப்பி போட்டேன். ரொம்ப அழகாக வந்துடுச்சு எல்லாமே.
இப்போ இதை திருப்பி போட்டதுக்கப்புறமும் நம்ம ஃபஸ்ட்டு எவ்வளோ டைம் வேக விட்டோம் அதே அளவுக்கு திருப்பினதுக்கப்புறமும் வேக விடணும். ஏன்னா இதில் வந்து மேலே ஒரு பாதி பங்கு வேகாமல் தான் இருக்கும். அதனால திருப்பியும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விட்டுட்டு அதுக்கப்புறமா இதை எடுத்தோம்னா ரெண்டு சைடும் ஒரே கலரில் ரவுண்டாக ரொம்ப சாஃப்டான பணியாரம் சூப்பராக ரெடியாக இருந்தது.
இப்போ இந்த மாதிரி ஒரு தடவை அரைக்கிற மாவை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து ஃபோர் டேஸ் வரைக்கும் நான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். ஒரு நாள் கார பணியாரம், ஒரு நாள் inipu paniyaram மாற்றி மாற்றி சுட்டு கொடுத்துக்குவேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.